அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். கண் சார்ந்த பாதிப்புகளுக்கு இயற்கையான தீர்வுகள். கண்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம போற்றி பாதுகாக்க வேண்டும் சொல்லுவாங்க இல்லையா? கண்ணை போல் பார்த்துக்கிறேன், கண்ணை போல் பாதுகாக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? நம்ம உடல் அவயங்களிலேயே நமக்கான முக்கியமான அவயம், ரொம்ப சிறப்பாக கவனித்து கொள்ள வேண்டிய உறுப்பாக இருப்பதும் கண்கள்னு வச்சுங்களேன். கண் எரிச்சல், நிறைய பேர் கண்ணாடியோடு தாங்க இருக்காங்க இல்லையா? கண்ணில் ஏதோ ஒன்று, கண்ணில் தண்ணி வடிஞ்சிட்டே இருக்கிறது, குளுக்கோமா, கண் அழுத்தம், தலைவலி, கொஞ்ச நேரம் வந்து ஸ்க்ரீனை பார்த்துட்டு இருந்தாலே தலைவலி உண்டாவது, நிறைய பிரச்சனை கண் சம்மந்தமாக சொல்கிறாங்க இல்லையா? கண்ணில் திரை விழுகிறது சொல்கிறாங்க இல்லையா? இது அனைத்துக்குமே ஒரு 6 விதமான ஸ்டெப்பில், 6 ஸ்டெப்பில் வந்து இதுக்கான தீர்வை நாம் பார்க்க இருக்கிறோங்க. ஒரு இயற்கையான வழிமுறைகளில் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக கண் சம்மந்தமான பிரச்சனைக்கு நல்லா தூக்கம் வேணுங்க. நல்லா ஆழ்ந்த தூக்கம் தூங்கிட்டிங்கன்னா உடம்பு மட்டும் இல்லை, கண்ணு சேர்ந்தே புத்துணர்வு ஆயிரும். சரிங்களா? இது வந்து பொதுவான விஷயம். இது இல்லாமல் நம்ம கூடுதலாக சொல்லக்கூடியதான் முக்கியமான மேட்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல கண்களை பாருங்கள், எப்போதும் அடிக்கடி சிமிட்டி கொண்டே இருக்க வேண்டும். நிறைய பேருங்க இந்த டிவி பார்க்குறதுலையோ கம்ப்யூட்டர் பார்க்குறதுலையோ ஏதோ ஒன்று ரொம்ப தீவிரமாக சிரத்தை எடுத்து பார்க்குறாங்க இல்லையா, கண் இமைக்காமல் பார்க்குறதுன்னு. இப்படி கண் இமைக்காமல் பார்க்குறதுலையே இந்த கண்ணோட மேற்பரப்பை வந்து ரொம்ப உலர்ந்து போக வச்சிட்றாங்க. கண் உலர்ந்து போச்சு அப்படின்னாலே இந்த லென்ஸ் வந்து சீக்கிரம் வலுவிழந்து போயிடும். கண் கருவிழிக்குள்ளே ரத்தம் போகாது. அதனால் அந்த ஈரப்பதம் இருக்கு இல்லையா, அந்த ஈரப்பதம் தான் ஆக்சிஜனாகவும் அந்த கண்ணுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கக்கூடிய ஒரு வழியாகவும் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கண்ணுடைய ஈரப்பதம் தான் இருக்குது. அப்போ நீங்கள் கொஞ்சம் நேரம் இமைக்காமல் இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? இப்போ கண்களுக்கு கிடைக்க வேண்டிய சத்துக்கள் எதுவும் போய் சேராது, அதுக்கான பிராணன் முழுமையாக போகாது இல்லையா? இப்போ நிறைய பேர் பாருங்கள், கண் இமைக்காமல் பார்த்துட்டு இருப்பாங்க, கொஞ்ச நேரத்தில் கொட்டாவி விட்டுட்டே இருப்பாங்க. ஒரு பிராணன் வந்து குறைந்து கொண்டே போகும் உடம்புல. அப்போ எல்லா இதுலேயும் கண் சோர்வு வந்துருங்க. கண்ணுக்கான பிராணன் போகலை, சத்துக்கள் கிடைக்கலன்னு கண் சோர்வு வருமா? கண் அசதி வருமா? எரிச்சல் வருமா? பாருங்கள், கண்களுக்கு நாம் அடிக்கடி கண் இமைத்தல் சிமிட்டல் என்பது இது தனியாக சொல்ல வேண்டியது இல்லை. ஆனால் இன்றைக்கி சொல்ல வேண்டியதாக இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம டிஜிட்டலாக நிறைய பார்க்குறோம் இல்லையா? இன்றைக்கி கேட்ஜெட்ஸ் எல்லாம் நிறைய பார்த்து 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 கண்களுக்கு அதிகமாக வேலை கொடுக்குறோம். கண்களே சோர்ந்து போகுது, போதுமடா சாமி என்னை விட்டுருங்கிற அளவுக்கு கண்ணுக்கு வேலை கொடுக்குறோம் இல்லையா? அப்போது கண்களை அடிக்கடி சிமிட்ட வேண்டும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இந்த டிஜிட்டலைஸ்டாக இருக்கக்கூடிய இந்த உலகத்திலிருந்து இந்த இரவு தூக்கம் இருக்கு இல்லையா, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குறைந்தபட்சம் 1 மணி நேரத்துக்கு முன்னாடியாவது இந்த கேட்ஜெட்ஸ் எல்லாம் நிறுத்திட்டு, நீங்கள் ஒரு 9 மணி இல்லை 9:30 மணிக்கு தூங்குறீங்கன்னா குறைந்தபட்சம் 8:30 மணிக்காவது அந்த இதிலெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிடணுங்க எல்லா இதையும்.
அந்த ஸ்க்ரீனை பார்க்காம நீங்கள் விலகி இருக்கணும். அந்த ஸ்க்ரீன்லேருந்து நீங்கள் விலகி இருந்தால் சரிதான். இல்லைங்க தூக்கம் வர வரைக்கும் எனக்கு அதே பழகிடுச்சிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்களுக்கு முதல் எதிரி நீங்கள் தான். சரிங்களா? அப்போது என்ன செய்யணும்? அந்த ஸ்க்ரீன் எல்லாம் விட்டு விலகிறீங்க. டிவியாக இருக்கலாம், கம்ப்யூட்டராக இருக்கலாம், உங்கள் செல்ஃபோனாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் தூங்க போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அதை விட்டு விலகி இருங்கள். இது வந்து மிக மிக முக்கியமானது, மிக சிறந்த ஒரு வழிமுறையும் கூட. நீங்கள் கடைபிடித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கு அடுத்தது தினமும் வந்து பார்த்திங்கன்னா கண்களை வந்து தூய்மையான தண்ணீரால் வந்து கழுவுறது. ஏன்னா ஏற்கனவே வந்து கண்ணை சிமிட்டாமல் ஈரப்பதம் வேறு கம்மியாக இருக்குமா, ஒரு தூய்மையான தண்ணியில் இந்த கண் கழுவுறதுக்குன்னு தனியாக கப்புகள்லாம் இருக்குதுங்க. இல்லைன்னா நம்மளே கூட ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் கூட கண்களை வந்து தூய்மையான தண்ணியில் கண்களை அந்த கண் கருவிழி வெள்ளை பக்கம் எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா விழித்து பார்க்கலாம். இதை பயிற்சியாக நீங்கள் செய்து வரலாம். ஒரு நாளைக்கு எவ்வளோ தடவை செய்யலாம்னா எவ்வளோ தடவை வேணாலும் செய்யலாம், தப்பில்லை. அப்போ அந்த கண்களில் இருக்கக்கூடிய தூசுக்கள் இருந்தாலோ குப்பைகள் ஏதாச்சும் இருந்தால் கூட அதெல்லாம் வெளியில் போயிடும். திடீர் திடீர்னு வரக்கூடிய பிரகாசமான வெளிச்சத்தை பார்க்கக்கூடாதுங்க. பாருங்கள், ஒரு அறையில் தூங்கி கொண்டிருக்கிறவங்களோட இதில் திடீர்னு ஒரு லைட்டை போட்டாங்கன்னு வச்சிங்களேன், மொத்தமாக இருக்கக்கூடியவங்க அத்தனை பேர்த்துடைய பார்வைகள். அப்போ திடீர்னு அந்த கண்ணை பார்த்து கண் கூசுது இல்லைங்களா? நம்முடைய கண்கள் வந்து பாருங்கள் சுருங்கி விரியும் வெளிச்சத்துக்கு தகுந்த மாதிரி. நம்ம பிரகாசமான ஒரு வெளிச்சம் வருதுன்னா கண் ஆட்டோமேட்டிக்காக சுருங்கி கொண்டு வரும். இயல்பாகவே வந்து கண்ணுடைய அமைப்பு அப்படித்தான். அதீதமான கண் கூசும் வெளிச்சம் கண்ணுக்கு ஆபத்து. நம்ம உடம்பே அப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணி வச்சுருக்கனால அதிகமான வெளிச்சம் வரும்போது நீங்களே கண்ணை சுருக்கிக்குவீங்க. கொஞ்சம் மங்கலான வெளிச்சத்தை பாருங்கள், கண்களை நல்லா விரித்து பார்ப்பீங்க. நான் சொல்லக்கூடியதெல்லாம் நீங்கள் நடைமுறையில் பண்ணிகிட்டு இருக்கிறது தான் இல்லைங்களா? அப்போது இந்த வெல்டிங் ஒர்க் ஷாப்பெல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஸ்பார்க் வெல்டு இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இடங்களில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா அந்த வெளிச்சத்தை நீங்கள் நேரடியாக பார்க்காதீங்க. அந்த மாதிரி இடங்களில் வேலை செய்கிறவராக இருந்தால் அதற்கான பாதுகாப்பு நடவடிக்கை செய்து கொள்ளுங்கள். திடீரென்று வரக்கூடிய வெளிச்சம் இல்லைங்க, நிறைய பேர் இந்த செல்ஃபோன்லேயே கூட டார்ச் எல்லாம் வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதை திருப்பியெல்லாம் கண்களுக்கு நேராக பார்ப்பாங்க. டார்ச் எல்லாம் அடித்து கண்களை பார்க்கறது. தலையிலேயே பாருங்கள் கண்கள் இருக்குது இல்லைங்களா, உங்களுடைய கண்களிலிருந்து நேர் பின்னாடி இப்படி ஒரு கோடு மாதிரி அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா உங்களுடைய பின்னந்தலை வந்துடுதா? ரெண்டு கண்கள் இருந்துமே உங்களுடைய கைகளை ஆள்காட்டி விரலாலோ கட்டை விரலாலோ அப்படி ரெண்டு பக்கம் அப்படியே கண் மட்டத்துக்கு நேர் அப்படி பின்னாடி வந்தீங்கன்னா உங்களுடைய பின்னந்தலையில் அதே மாதிரியான ஒரு நரம்பு மண்டலம் இருக்கிறது. பாருங்கள், பார்வையை தூண்டக்கூடிய ஒரு வர்ம புள்ளிங்க. பாருங்கள், கண் என்ன புடனில் இருக்கிறதுனால கூட சில பேர் திட்டுவாங்க இல்லையா? உண்மையிலேயே நமக்கு பின்பக்கமாகவும் வந்து பார்த்திங்கன்னா பார்வை நரம்புகளை தூண்டக்கூடிய ஒரு மைய புள்ளி ஒன்று இருக்குதுங்க. நீங்கள் அந்த பக்கம் கை வச்சு ஒரு அழுத்த அழுத்தி பாருங்களேன். இப்போ நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இது நேர் பின்னாடி இப்படி வந்து இரண்டு இதுவும் சந்திக்கக்கூடிய இடத்துல பக்கம் பக்கம் முன்னாடி 2 கண்கள் இருக்குல்ல, அதே மாதிரி பின்னாடி 2 கண்கள் இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை செய்து கொள்ளுங்கள். இந்த இடத்துல அந்த இடத்துல அழுத்துனீங்க, அங்கே இருக்கக்கூடிய ஒரு நரம்பை அழுத்துனீங்கன்னா அதனுடைய அழுத்தம் கண்ணாடி முன்பக்கம் வரைக்கும் தெரியும். அதனால் அவ்வளோ ஃபோர்ஸாக அவ்வளவு அழுத்தம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மிதமான அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இது பார்வை நரம்புகளை வலுப்படுத்தக்கூடியது. இது ஒரு வர்ம புள்ளியும் கூட. சரிங்களா? இதையே தினசரி வந்து பார்த்தீங்கன்னா நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கூட செய்யலாம். இல்லை குறைந்தபட்சம் 2 வேளை செய்யலாம். காலை மாலை அப்படிங்கிற மாதிரி 2 வேலையெல்லாம் செய்துட்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துல அழுத்தம் தருவது பார்வை நரம்பை ஊக்கப்படுத்தும். சரிங்களா? இது ஐந்தாவது. ஆறாவது, கண்களால் ஐ என்ற எழுத்தை பாருங்கள் வரையுது. ஒரு வெள்ளை சுவர் இருக்குது, உங்களுக்கு முன்பாக ஒரு வெள்ளை நிற ஒரு பலகையே ஏதோ ஒன்று இருக்குன்னு வச்சுங்களேன். அதில் ஐ அப்படிங்கிற ஒரு எழுத்து, தமிழ் எழுத்து இருக்குது இல்லைங்களா? பாருங்கள், ஆங்கில ஐ அல்ல, தமிழில் ஐ எழுத்து இருக்கும் இல்லையா, அந்த ஐ அப்படி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பயன்படுத்தி பாருங்கள். கண்களால் ஐ அப்படிங்கிற தமிழ் எழுத்தை பண்ணும்போது பாருங்கள், தமிழ் எழுத்துக்களுக்கு உண்மையிலேயே உயிர் சக்தி என்பது அதிகம். பாருங்கள், தமிழ் ஒரு மருந்தாகவும் வேலை செய்கிறது. தமிழ் எழுத்துக்களுக்கு அவ்வளோ மருத்துவ குணம் உண்டு. பெரும்பாலும் எல்லாத்துடைய பேருன்னு பார்த்திங்கன்னா தமிழ் எழுத்துக்களில் முதல் எழுத்துக்களாக இருக்கும், உயிர் எழுத்துக்களில் அப்படி வச்சுருப்பாங்க இல்லையா, அதுவே கூட ஒரு சிறப்பு. அதுலேயும் இந்த கண்களுக்கு ஐ அப்படிங்கிற எழுத்து பாருங்கள், இந்த 2 கண்கள் இருக்குது இல்லைங்களா, இந்த ஐ அப்படிங்கிற எழுத்தை வந்து பாருங்கள், உங்களுடைய புருவம், உங்களுடைய இமைகள், கீழமை இதுக்கெல்லாம் சேர்ந்து வடிவம் வருவது மாதிரி இருக்கும். அந்த ஐ அப்படிங்கிறது அந்த வடிவத்தை எழுத்துக்குள்ளேயே 2 கண்களும் வந்து அமைந்திருந்தால் எப்படி இருக்குமோ அப்படியான ஒரு இதை உருவாக்க முடியுங்க. நீங்கள் பயிற்சியாக நீங்கள் முதல்ல இதை செய்யுங்க. கண்களால் ஐ அப்படிங்கிற எழுத்தை உங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஐ மாதிரி எவ்வளோ எண்ணிக்கை செய்யலாம். குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு உட்காந்திங்கன்னா ஒரு 20 தடவை ஐ அப்படிங்கிறத கண்களால் வரையுங்க. மாலை நேரங்களில் வரையுங்க. அதுலேயும் சூரிய வெளிச்சம் இருக்கு இல்லையா, சூரியனை பார்த்து கூட ஐ அப்படிங்கிறது வரைந்து பாருங்கள். சூரியனுக்கிருந்து வரக்கூடிய கதிர்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்வை நரம்புகளை வலுப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆச்சுங்களா? அப்போது நிறைய வழிமுறைகள் இருக்கும். அதில் குறிப்பிட்ட ஒரு 6 வழிமுறைகளை சொல்லியிருக்கிறோம். கண் சார்ந்த பாதிப்புகளுக்கு இதெல்லாம் இயற்கையான வழிகளில் தீர்வாக அமையும். பயன்படுத்தி பாருங்கள், பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.